ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சம்மர் சீசனுக்கு ஏற்ற குல்ஃபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Rajeswari manoharan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட பேன் இருந்ததுனாலும் நான்ஸ்டிக் பேன்னாலும் நீங்கள் நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு சின்ன சைஸில் மட்டும் எடுத்துக்காதீங்க, ஏன்னா பால் வந்து பொங்கி வரும், அதுக்கு வந்து பாத்திரம் வந்து பத்தாமல் போயிடும். ஸோ அப்புறம் நம்ம ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஓரளவு ஒரு மீடியமான சைஸில் வந்து பாத்திரம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பால் நீங்கள் எவ்வளோக்கு எல்லாம் ஆட் பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கேற்றா போல். நான் வந்து இன்றைக்கி அடிக்கனமான பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். பாலை வந்து ஊற்றிட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா அடியில் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னாக்கா தீஞ்சு வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா சைடில் உள்ளது எல்லாத்தையுமே, ஓரத்தில் உள்ள எல்லாத்தையுமே ஆடை எல்லாமே எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. பால் பாருங்கள் நல்லா சுண்டிடுச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் பக்கம் நல்லா சுண்ட வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னாக்கா ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னாலும் வேணாம். ஸோ சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நான் 100 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். 3/4 கிலோ பாலுக்கு வந்து 3/4 லிட்டர் பாலுக்கு வந்து 100 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து பால் வந்து திக்னஸாக நம்ம கொண்டு வர கொண்டு வர நம்மளுக்கு வந்து இனிப்பு சுவை வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் 100 கிராம் சர்க்கரை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இன்னுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நட்ஸு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா நான் ஒரு 70% கொரகொரப்பாக ஆட்டி எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா ப்ளெயினாகவே குல்ஃபி ரெடி பண்ணிக்கலாம். நான் என் பசங்களுக்காக கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சுண்ட வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து குல்ஃபி மோடு கிடையாது. நான் வந்து இன்றைக்கி டம்ளரில் தான் பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்சஸ் ஆகிருக்கு. திக்னஸ் நல்லா திக்னஸில் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டம்ளருக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த இதில் வந்து செய்யும் போது கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 4 டம்ளர் வந்து வந்துச்சு. ஸோ ஒரு டம்ளர் வந்து பசங்க சுட சுடவே ஒரு பாக்கெட் ஒரு டம்ளர் குடிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். 3/4 டம்ளர் பக்கம் ஒரு முழுசாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்கிட்ட வந்து சில்வர் ஷீட் வந்து என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் பிளாஸ்டிக் தான் வந்து இந்த அளவுக்கு பிளாஸ்டிக் பேப்பரை தான் கட் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் ஓரளவு கட் பண்ணி அது மேலே லப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். ஸோ இதை வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான குல்ஃபி வந்து ரெடி ஆகிடும். நடுப்புற வந்து லைட்டாக கத்தி விட்டுட்டு நீங்கள் ஸ்டிக்கு வந்து போட்டிங்க அப்படின்னாக்கா, ஸ்டிக்கு சொருவி விட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக அப்படியே நின்றுச்சு அப்படின்னா குல்ஃபி வந்து ரெடி ஆகிடும்.
பாருங்கள், உங்கள்கிட்ட அந்த சில்வர் ஷீட் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் மேலே வந்து அந்த சில்வர் ஷீட் போட்டு நீங்கள் மோல்டிங் பண்ணி ஒரு 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னாக்கா சூப்பரான குல்ஃபி வந்து ரெடி ஆகிடும். எடுக்கும் போது லைட்டாக வந்து தண்ணியில் வந்து டிப் பண்ணிக்கோங்க அடியில். ஸோ அப்போ தான் வந்து அது அடியில் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 1 or 2 times tip பண்ணிங்க அப்படின்னாக்கா லைட்டாக பண்ணாலே உங்களுக்கு சூப்பராக எடுக்க வந்துடும். எனக்கு வந்து ஆதவ் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணுறான். பாருங்கள், அது வந்து இப்படி ட்விட் பண்ணிங்க அப்படின்னால சூப்பராக குல்ஃபி வந்து ரெடியாகி வந்துடும். ஸோ அவன் எடுத்துகிட்டு போயிட்டான், ஒரு ஃபோட்டோ கூட பிடிக்க கொடுக்க மாட்டேன்ட்டான்.